என் இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். பாருங்கள், சமையல் செய்ய வந்துட்டேன். டெய்லி இந்த அடுப்பு கிச்சன் மேடையை க்ளீன் பண்ணுறதே எங்கள் வேலையாக போச்சு. நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் சமைக்கணும். ஒரு நாள் ஏமாந்து விட்டால் கூட எல்லாம் அசிங்கமாக இருக்குது, எண்ணெய் பசையாக இருக்கும். அப்படியே என்ன சமையல் செய்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே க்ளீன் பண்ணணும். இட்லி எதனா கார சட்னியாக இருந்தால் செய்யணும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த சகோதரிக்கு.